தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அன்பு சகோதரமே, இன்றைக்கு நம்மை ஆண்டவர் திருப்பாடல் 34 என்ற திருப்பாடலுக்கு நம்மை அழைத்து வந்திருக்கிறார். அந்த திருப்பாடலை நாம் வாசித்து அந்த திருப்பாடலில் உள்ள அந்த இறை வசனங்களை ஆழ்ந்து சிந்திப்போம் வாருங்கள். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன். எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் என்னை விடுவித்தார். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர். அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். அவர் எல்லா நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்து காத்தார். ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர் தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்திடுவர். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர். ஆண்டவரின் தூயோரே, அவருக்கு அஞ்சுங்கள். அவருக்கு அஞ்சுவோருக்கு எக்குறையும் இராது. சிங்க குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோருக்கு நன்மை ஏதும் குறையாது. வாரீர் பிள்ளைகளே, நான் சொல்வதை தேவரீர் ஆண்டவருக்கு அஞ்சுவதை உங்களுக்காக கற்பிப்பேன். வாழ்க்கையில் இன்பம் காண விருப்பமா? வாழ்வின் வளத்தை தூய்க்குமாறு நெடுநாள் வாழ நாட்டமா? அப்படியெனில் தீச்சொல்லினின்று உன் நாவை காத்திடு, வஞ்சக மொழியை உன் வாயை விட்டு விலக்கிடு. தீமை விட்டு விலகு, நன்மையை செய், நல்வாழ்வை நாடு, அதை அடைவதிலேயே கருத்தாயிரு. ஆண்டவர் கண்கள் நீதிமான்களை நோக்குகின்றன, அவர் செவிகள் அவர்களது மன்றாட்டை கேட்கின்றன. ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோருக்கு எதிராக இருக்கின்றது. அவர் அவர்களின் நினைவை உலகில் அற்றுப்போக செய்வார். நீதிமான்கள் மன்றாடும்போது ஆண்டவர் செவி சாய்க்கின்றார். அவர்களை அனைத்து இடுக்கணின்றும் விடுவிக்கின்றார். உடைந்த உள்ளத்தோருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். நேர்மையாளருக்கு நேரிடும் தீங்குகள் பல, அவை அனைத்து நின்றும் ஆண்டவர் அவர்களை விடுவிக்கிறார். அவர்களின் எலும்புகளை எல்லாம் அவர் பாதுகாக்கின்றார். அவற்றில் ஒன்றும் முறிபடாது. தீயோரை தீவினையே சாகடிக்கும். நேர்மையாளரை வெறுப்போர் தண்டனை பெறுவர். ஆண்டவர் தம் ஊழியரின் உயிரை மீட்கின்றார். அவரிடம் அடைக்கலம் புகும் எவரும் தண்டனை அடையார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. அன்பு சகோதரமே, 22 இறைவசனங்களை கொண்ட இந்த திருப்பாடல் 34 படிக்க கேட்டோம். இந்த திருப்பாடலை அந்த 1-22 உள்ள இறைவசனங்களை நாம் இவ்வாறு பிரித்து கொள்ளலாம். 1-10 முடிய உள்ள இறைவசனங்கள் ஆண்டவரை புகழ்ந்து பாடுகின்ற இறைவார்த்தைகள். 11-15 முடிய உள்ள இறைவார்த்தைகள் ஆண்டவரை பற்றிய அறிவுரைகளின் இறைவார்த்தைகள். மற்றும் 16-22 முடிய உள்ள இறைவசனங்கள் ஆண்டவருடைய வாக்குறுதிகள் அடங்கிய இறைவார்த்தைகள். எனவே இந்த மூன்று பாகமாக பிரித்து இதோ இப்பொழுது நாம் அதை ஆய்வு செய்து பார்ப்போம். அன்பு சகோதரமே, பார்க்கும்போது எத்தனை எத்தனை அழகான ஆண்டவர் நம்மளுக்கு வாக்குத்தத்தங்களை அளியிருக்கார். எவ்வளோ எவ்வளோ நன்மைகளை நமக்கு ஆண்டவர் நம்மளுக்கு கொடுக்கின்றார். பாருங்க, துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். நம்மளுக்கு என்ன விதமான அச்சத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு பார்க்குறீங்க. ஒரு பக்கம் இயற்கை கொடுக்கின்ற பலவிதமான அச்சுறுத்தல்கள், இன்னொரு பக்கம் நமக்கு சுற்றி உள்ளவர்களால் ஏற்படுகின்ற அச்சுறுத்தல்கள், இன்னொன்று நாட்டுக்கு நாடு ஏற்படும் அச்சுறுத்தல்கள், இன்னொன்று நம்மளுக்கு நிம்மதியே தர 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 தராமலேயே நம்மளை போட்டு வதைக்கின்ற நம்முடைய குடும்ப கவலைகள் போல் ஒவ்வொரு நாளும் அதில் படுத்து காலையில் எழுந்திருக்கும் போது ஒரு அச்சத்துடன் எந்திரிக்கிறோம். இந்த நாள் எப்படி போகுமோ எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்திரிக்கிறோம். பல்வேறு விதமான மன உளைச்சலுக்கு அன்பு சகோதரமே நாம் ஆளாயிருக்கிறோம். இத்தகைய மன உளைச்சலிருந்து ஆண்டவர் சொல்கிறார், துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகிர்ந்தார், எல்லா வகையான அச்சத்தினின்றும் என்னை விடுவித்தார். எவ்வளோ அழகான வார்த்தைகளை இன்றைக்கு காலையில் நமக்கு கொடுத்திருக்கிறார் பாருங்கள். ஆண்டவர் நமக்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார் பாருங்கள். அன்பு சகோதரமே, இன்னும் இன்னும் வாசிக்க போனால், அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. ஒரு பார்த்தாலே ஒரு மகிழ்ச்சி. ஏன்? கடவுள் நமக்கு எல்லாம் செய்யக்கூடியவர், அவரால் ஆகாதது ஒன்றுமில்லை. எனவே எல்லா பல்வேறு விதமான பிரச்சனைகளில் பல்வேறு விதமான அச்சத்துக்குள்ளாகிற நிலைமைகளிலிருந்து கடவுள் நம்மளை என்ன பண்ணுறாரு? விடுவிக்கிறார். அதே சமயம் அவரை நோக்கி பார்த்தவங்க மகிழ்ச்சியால் அந்த முகம் வந்து ரொம்ப நல்லா மகிழ்ச்சியால் மிளிர்றோம் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதே மாதிரி அவங்களுடைய முகம் அவமானத்திற்கு சொல்கிறாரு, அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. இன்னும் அதிகமான வசனங்களை பார்த்தோம் என்றால், இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார், அவர் எல்லா நெருக்கடி நின்றும் அவனை விடுவித்து காத்தார். கடவுளால் ஆகாது ஒன்றுமில்லை. எல்லா விதமான நெருக்கடி நின்று, எத்தனையோ விதமான நெருக்கடிகள் நம்ம பார்க்கிறோம். இந்த உலகத்தில் வாழும்போது பலவிதமான நெருக்கடிகளை நம்ம பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவரை நம்புவோருக்கு எந்த குறையும் எந்த நன்மையும் குறையக்கூடாது. எல்லா நன்மைகளையும் ஆண்டவர் நமக்கு தருகிறார். அதனால தான் அந்த வார்த்தை நம்மளுக்கு எல்லா நெருக்கடியிலிருந்தும் அவர் நம்மளை என்ன பண்ணுறாங்களா, விடுவித்து காக்கிறார் என்று நம்ம படிக்கிறோம். அன்பு சகோதரமே, மேலும் மேலும் அந்த வசனங்களை படிக்கும்போது நம்மளுக்கு ஒரு மனசு ஒரு மகிழ்ச்சி, ஒரு மட்டற்ற ஒரு மகிழ்ச்சி நம்மளுக்கு ஏற்படுது. பாருங்க, 9வது இறைவசனத்தில், ஆண்டவரின் தூயோரே அவருக்கு அஞ்சுங்கள், அவருக்கு அஞ்சுவோருக்கு எக்குறையும் வராது. அவருக்கு நம்ம அஞ்சணும்னா எந்த குறையும் இல்லாமல் இருக்கும். அப்போ அவருக்கு அஞ்சணும்னா நம்ம மேலே அன்பு வச்சுருக்கணும், பிரமாணிக்கம் வச்சுருக்கணும். ஆண்டவரே நான் என்னாலும் எப்பொழுதும் பற்றி கொள்வேன், அவர் தான் என்னுடைய வாழ்க்கையே, அவர் தான், அவர் இல்லாமல் எனக்கு வாழ்க்கை கிடையாது. என்னுடைய வாழ்வில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வும் அவரால் நடக்கின்ற நிகழ்வுகள். எனவே ஆண்டவரை நான் பற்றி கொள்வேன், அவரே நோக்கி ஓடுவேன். கலைமான்கள் நீரோடி கண்டு ஓடுவது போல, வாஞ்சிப்பது போல தகப்பனை உன்னை நோக்கி ஓடி ஓடி வருகிறேன் என்று தாவீது அரசர் பாடுவது போல, திருப்பாட்டு 42 பாடுவது போல நாம் அவரையே பற்றி கொண்டு ஓடுவோம், அவரையே பற்றி கொண்டு இருப்போம் என்று சொல்லி நம்மை முழுமையாக ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்போம் என்று சகோதரமே. அதே போல் நாம் பார்க்கும்போது 11லேருந்து 15 வரைக்கும் ஆண்டவர் அறிவுரைகள் சொல்கிறார். அதில் ஒரு அறிவுரை பாருங்க. ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோருக்கு எதிராக இருக்கின்றது, அவர் அவர்களின் நினைவே உலகில் அற்றுப்போக செய்தார். இந்த மாதிரி வார்த்தைகள் பாருங்கள். அதே போல் நீதிமான்கள் மன்றாடும் போது ஆண்டவர் செவி சாய்க்கின்றார், அவர்களை அடைத்து இடுக்க நின்றும் விடுவிக்கின்றார். வாக்குத்தத்தங்கள் எல்லாமே அவருடைய வாக்குத்தத்தங்கள் தான். எல்லாத்துலேருந்தும் என்ன கடவுள் என்ன பண்றார், விடுவிக்கிறார். அதனால தான் 16லேருந்து நம்ம பார்க்குறப்ப எல்லாமே அவருடைய வாக்குறுதிகளை பாருங்கள். அதனால தான் உடைந்த உள்ளத்திற்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். அன்பு சகோதரமே, நைந்து போன உள்ளத்தை காப்பாற்றுகிறார், உடைந்து போன உள்ளத்திற்கு அருகில் இருக்கிறார். நமக்கு ஆறுதல் கொடுக்கின்ற தேவன், நமக்கு ஆறுதல் கொடுக்கின்ற அன்பு இறைவன். அதனால் யாரும் உங்களுக்கு உண்மையான ஆறுதல் இன்றைக்கி கொடுக்க முடியாது. ஆண்டவர் ஒருத்தர் தான் நம்மளுக்கு அந்த உண்மையான ஆறுதலை கொடுக்க முடியும். நம்மளோடு பேச முடியும். இதயத்துக்கு இதயமாக பேசுவார் கடவுள். நம்முடைய நெஞ்சுக்கு இதயத்தில் பேசுவார், ஆண்டவர் பேசுவார். அதனால் அந்த அளவுக்கு அந்யோன்யமாக நம்ம இருக்கிறதுக்கு, கடவுளோடு இருக்கிறதுக்கு, வாழ்கிறதுக்கு நம்ம இந்த வாழ்நாளில் எல்லா முயற்சிகளையும் நம்ம செய்யணும். அவரோடு அந்த அந்த பிரமாணிக்கத்தோடு வாழ்வதற்கு கடவுள் நமக்கு அந்த அந்த நல்ல ஒரு வாழ்க்கையை நமக்கு தரணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஜெபத்தில் வேண்டிக்கிறோம். ஆண்டவரே, உம்மோடு நான் இணைந்திருக்கணும், உம்மோடு இணைந்து இருக்கிறது தான் அது எனக்கு பாதுகாப்பு, அதுதான் எனக்கு ஒரு அர்த்தமுள்ள வாழ்வு என்று சொல்லி ஆண்டவற்றை முழுமையாக நம்ம ஒப்புக் கொடுப்போம். அதே போல் கடைசியாக பார்க்கும்போது ஆண்டவர் வாக்குறுதியில் ஒரு இறை வார்த்தைன்னு சொல்கிறாரா, அவர்களின் எலும்புகளெல்லாம் அவர் பாதுகாக்கின்றார், அவற்றில் ஒன்று கூட முறிவிடாது. எலும்புகளை பாதுகாக்கிறார். நம்மளுக்கு எலும்பு நம்ம கண்ணுக்கே தெரியாது. ஆனால் எனக்கு ஆண்டவர் என்ன பண்ணுறார், நம்ம எலும்புகளை பார்க்கிறார், அவர்களை பாதுகாக்கின்றார், அவற்றில் ஒன்று கூட முறிபடாது. ஆண்டவர் வாக்குத்தத்தம் ஒன்று கூட முறிபடாது. நீ ஏன் பயப்படுற, நீ ஏன் கவலைப்படுற, உன்னை நான் பார்த்துக்குவேன். ஆண்டவர் தருகின்ற ஆறுதல் மொழிகள். அன்பு சகோதரமே, இந்த உலகில் வேறு எதுவும் நிரந்தரம் இல்லை, நிச்சயம் இல்லை. ஆண்டவருடைய ஆறுதல் மொழிகள் நமக்கு நிச்சயம். எனவே இந்த கருத்துக்களை நாம் ஒன்றிணைத்து ஒரு நல்ல ஒரு பாடல் பாடி ஆண்டவருடைய மகிமையை நாம் மேன்மைப்படுத்துவோம். அன்பு சகோதரமே, பொன்மாலை நேரம் பூந்தென்றல் காற்றில் என் ஜீவராகம் கரைந்தோடுதே. என் இயேசு உன்னில் உறவாடும் நேரம் என் துன்ப மேகம் கரைந்தோடுதே. உன் வாழ்வு ஒன்றே என் தேடலாகும், உன் அன்பு ஒன்றே என் பாடலாகும். பொன்மாலை நேரம் பூந்தென்றல் காற்றில் என் ஜீவராகம் கரைந்தோடுதே. நீ இல்லாத நாளெல்லாம் நிலவில்லாத வானம் நான், உன் நினைவில்லாத வாழ்வெல்லாம் மழையில்லாத மேகம் நான். நீ இல்லாத நாளெல்லாம் நிலவில்லாத வானம் நான், உன் நினைவில்லாத வாழ்வெல்லாம் மழையில்லாத மேகம் நான். காலம் தோறும் கண்ணின் மணி போல் காக்கும் தெய்வமே, சுமை சுமந்து சோர்ந்த வாழ்வை தேற்றும் தெய்வமே, என் இயேசுவே அபயம் நீ தர வேண்டுமே. என் தெய்வமே அருகில் நீ வர வேண்டுமே. காற்றில் ஆடும் தீபம் என்னை சீரகில் மூடுமே. ஆ ஆ பொன்மாலை நேரம் பூந்தென்றல் காற்றில் என் ஜீவராகம் கரைந்தோடுதே. என் இயேசு உன்னில் உறவாடும் நேரம் என் துன்ப மேகம் கரைந்தோடுதே. உன் வாழ்வு ஒன்றே என் தேடலாகும், உன் அன்பு ஒன்றே என் பாடலாகும். பொன்மாலை நேரம் பூந்தென்றல் காற்றில் என் ஜீவராகம் கரைந்தோடுதே. ஒரு கணம் என் அருகினில் அமரும் போது ஒரு யுகம், உனை தினம் நான் புகழ்கையில் எனக்குள் தோன்றும் புது யுகம். ஒரு கணம் என் அருகினில் அமரும் போது ஒரு யுகம், உனை தினம் நான் புகழ்கையில் எனக்குள் தோன்றும் புது யுகம். முள்ளில் பூக்கும் ரோஜா என்னை அள்ளி பறிப்பதேன், சொல்ல முடியா அன்பில் என்னை சூடி மகிழ்ந்ததேன்.
என் இயேசுவே, என் அன்புக்கு வானம் எல்லை. என் தெய்வமே, உன் அன்புக்கு எல்லை இல்லை. அன்பின் இதழில் இன்ப இதயம் உன் அன்பை பாடுதே. ஆ ஆ பொன்மாலை நேரம் பூந்தென்றல் காற்றில் என் ஜீவராகம் கரைந்தோடுதே. என் இயேசு உன்னில் உறவாடும் நேரம் என் துன்பமேகம் கரைந்தோடுதே. உன் வாழ்வு ஒன்றே என் தேடலாகும், உன் அன்பு ஒன்றே என் பாடலாகும். பொன்மாலை நேரம் பூந்தென்றல் காற்றில் என் ஜீவராகம் கரைந்தோடுதே. அன்பு சகோதரமே, இந்த நாளில் ஆண்டவர் கொடுத்த இந்த இறை வார்த்தைக்காக நன்றி சொல்வோம். இந்த பாடலுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்வு முழுவதும் உமக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும், உம்மை போற்றி புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்கு நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம், ஒப்புக் கொடுப்போம். இந்த நாளை ஆண்டவர் தாமே ஆசீர்வதித்து வழிநடத்திட வேண்டும் என்று சொல்லி அவரை கெஞ்சி மன்றாடி அவர் ஒவ்வொரு நாளும் நம்மளை பலப்படுத்த வேண்டும். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. அவருடைய பேரன்பு நம்மளுக்கு வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அது என்றென்றைக்கும் நம்மோடு இருக்கின்றது என்று சொல்லி ஜெபித்து இந்த மன்றாட்டுகள் எல்லாம் எங்களது ஆண்டவரும் இரட்சகரும் ஒரே மகனுமான உயிர்த்த இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜீவனும் பரிசுத்தமும் உள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன்.